என்ன வேணாலும் நடக்கலாம். அனுரா அவர்கள் பத்தின இல்லாத விஷயங்களை வந்து சொல்லலாம்.
ජන බලවේගයට ඒකරාශී වෙලා ඉන්න මුස්ලිම් නායකයෝ දැන් මඤ්ඤං වෙලා කලබල වෙලා දිගට හරහට අපිට මඩ ගහන්න බොරු අවලාද නගින්න දැන් සූදානම් වෙලා ඉන්නේ. ඒ නිසා
ஏழை மக்களினுடைய யுகம், அனுரகுமாரனுடைய யுகம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை முதல்ல ஞாபகம் வச்சு, அங்க பிரியாணி கொடுக்குறாங்க, மதிய மதுசாரம் கொடுக்குறாங்க, ஒரு சிலவர்கள் காசு கொடுக்குறாங்க. இதுக்காகத்தான் அவங்க வந்து ஆட்களை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க.
මම පහුගිය සතියේ විශේෂයෙන් දවස් දෙකකට කලින් අපි රැස්වීම් හතක් කරා නැගෙනහිර. නැගෙනහිර ඉන්න ජනතාවත් සූදානම් මේ වෙනසට දකුණත් එක්ක.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. இந்த காணொலியில நாவலப்பிட்டியில Ash-Sheik Muneer Mulaffer அவர்கள் வந்து சொன்ன புது சில விஷயங்கள், சொல்லாத சில விஷயங்களை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த நாட்களை வந்து ஏனையவர்கள் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க, என்ன வேணாலும் நடக்கலாம், அனுரா அவர்கள் பத்தின இல்லாத விஷயங்களை வந்து சொல்லலாம், ஆனாலும் அனுரா அவர்கள் ஜனாதிபதி ஆயிட்டு தான் அடுத்த கதை, அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்ப்போம், எதையுமே நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
දැන් සහෝදරයා මෙහෙ ඉන්න සංවිධායක විතරක් නෙවෙයි, ඒ ජාතික ජනබලවේගයට ඒකරාශී වෙලා ඉන්න මුස්ලිම් නායකයෝ දැන් මඤ්ඤං වෙලා කලබල වෙලා දිගට හරහට අපිට මඩ ගහන්න බොරු අවලාද නගින්න දැන් සූදානම් වෙලා ඉන්නේ. ඒ නිසා ඔයගොල්ලන් මොන මඩලා මඩ අවලාද බාධක ඇති කරාත් මෙවර මේ රටේ ආදරණීය ජනතාව ජාතික ජනබලවේගයේ අනුර දිසානායක සහෝදරයාව ජනාධිපතිවරයා බවට පත් කරලා තමයි මේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් මිනිස්සු පස්ස බලස බලන්න කියන කාරණාව ඔබට කියන්න කැමතියි.
இதுவரைக்கும் பிரேமதாசனுடைய யுகம், சேனநாயக்கனுடைய யுகம், ஜெயவர்தனுடைய யுகம், யார் ராஜபக்சேனுடைய யுகம் பத்தி தான் நாம பேசியிருக்கோம். அந்த மாதிரி ஆட்சி தான் அமைஞ்சிருக்கு. ஆனா இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஏழை மக்களினுடைய யுகம், அனுரகுமாரனுடைய யுகம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
සේනානායක යුගයන් ගැන කතා කරා, බණ්ඩාරනායක යුගයන් ගැන කතා කරා, රාජපක්ෂ යුගයන් ගැන කතා කරා, ප්‍රේමදාස යුගයන් ගැන කතා කරා. ඒගොල්ලන් හැදුවේ ඒගොල්ලන්ගේ යුගය. හැබැයි ලබන විසි දෙවැනිදාට අපි හදන්නේ මේ රටේ ආදරණීය මිනිස්සුන්ගේ යුගය, මේ රටේ ජනතාවගේ යුගය, මේ රටේ දුක් විඳින ජනතාවගේ යුගය කියන පණිවිඩය අර දඟලන හැම කෙනාටම අපි කියන්න කැමතියි. ඒ නිසා
இங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா மக்கள், இந்த மக்கள் எல்லாமே எங்க மேல உள்ள அன்புக்காகத்தான் வந்தது, எங்க மேல உள்ள நம்பிக்கைக்காகத்தான் வந்தது. ஆனா இந்த சஜித் மீட்டிங், ரணில் மீட்டிங்க்கெல்லாம் ஆட்கள் எதுக்கு போறாங்க தெரியுமா? அங்க பிரியாணி கொடுக்குறாங்க, மதிய மதுசாரம் கொடுக்குறாங்க, ஒரு சிலவர்கள் காசு கொடுக்குறாங்க. இதுக்காகத்தான் அவங்க வந்து ஆட்களை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா நாங்க எதையுமே கொடுக்கல, எல்லாமே தானாவே வந்த மக்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
ලෝකේ ලස්සන කරලා තියෙන්නේ ආත්මාර්ථකාමී මිනිස්සු නෙවෙයි.
ලෝකයේ ලස්සන කරලා තියෙන්නේ ආත්මාර්ථකාමී මිනිස්සු නෙවෙයි, පරාර්ථකාමී මිනිස්සු. අපි දන්නවා මෙතනට ඒකරාශී වෙලා ඉන්න හැම පුද්ගලයෙක්ම, හැම සහෝදරයෙක්ම, හැම සහෝදරියක්ම මෙතනට ආවේ කිසිම දෙයක් බලාපොරොත්තු වෙන්නේ නෙවෙයි. මෙතන ඉන්න හැම කෙනාටත් විදේශගතව ඉඳලා අපට පණිවුඩ යවන, අපි වෙනුවෙන් කතා කරන මේ රට තුළ ජීවත් වෙන හැම කෙනාගෙන්ම එකම බලාපොරොත්තුව අපට හොඳ අනාගතයක්, අපට ලස්සන ජීවිතයක්, අපට පොහොසත් රටක් අවශ්‍යයි කියන පණිවිඩය. හැබැයි සජිත්ලාගේ රනිල්ලාගේ රැස්වීම් වලට යනකොට විවිධ දේවල් දීලා තමයි එක් කරන් යන්නේ. බුරියානි දෙනවා සමහර අයට, සමහර අයට බෝතල් දෙනවා, සමහර අයට මුදල් දෙනවා. එහෙම ගෙනල්ලත් මිනිස්සුන්ව ඒකරාශී කරගන්න බැරි තත්වයකට ඒගොල්ලන් අද පත් වෙලා.
எங்களை பார்த்து மக்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, இதுக்கு மேல நீங்க மீட்டிங் வச்சு நீங்க பிரசாரம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா சில நேரங்களுக்கு எங்களுக்கு வந்து முடியாம போயிருக்கும். அந்த முடியாதோட நாங்க வந்து கூட்டங்களை வந்து நடத்துவோம். ஆனா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க போக வேண்டாம், உங்களுக்கு தான் ஓட் கிடைக்கும், நீங்க போய் திரும்ப போய் பிரசாரம் செய்யணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது, இந்த வாட்டி என்பிபிக்கு தான் ஓட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து எங்களை இன்னும் ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்னும்.
අද කලබල වෙලා අද විවිධ දේ කරනවා, විවිධ දේ කියනවා. හැබැයි මම විශා අපි විශ්වාස කරන දේ තමයි ඒ මොන දේ කිව්වත් මම මීට පෙරත් එක්තරා අවස්ථාවක කිව්වා, විශේෂයෙන් මේ දවස්වල මම රෝගී වෙලා ඉන්න නිසා සමහරු අපිට කතා කරලා කියනවා සහෝදරයා යන්න අවශ්‍ය නෑ සහෝදරයා, දිනලා ඉන්නේ කියලා කියනවා අපිට. සහෝදරයා රැස්වීම් යන්න අවශ්‍ය නෑ අපිට දිනන්න පුළුවන් කියලා කියනවා. හැබැයි ඒගොල්ලන්ට අපි දෙන උත්තරේ තමයි අපි දිනන්න නෙවෙයි දැන් රැස්වීම් කරන්නේ, අපි දිනන්න නෙවෙයි ජනහමු පවත්වන්නේ, අපි දිනන්න නෙවෙයි මේ දේවල් කරන්නේ, අපි කරන්නේ මේ මලිමාවට කෝටියක් ඡන්ද එකතු කරන ව්‍යාපාරය තුළ තමයි අපි ඉන්නේ. ඒ නිසා අපි දන්නවා අපි දකුණේ ඉන්න මිනිස්සු දකුණේ අය අපෙන් ඇහුවා නැගෙනහිර කොහොමද කියලා. නැගෙනහිර කොහොමද කියලා ඇහුවම මම පහුගිය සතියේ විශේෂයෙන් දවස් දෙකකට කලින් අපි රැස්වීම් හතක් කරා නැගෙනහිර. නැගෙනහිර ඉන්න ජනතාවත් සූදානම් මේ වෙනසට දකුණත් එක්ක උතුරත් එක්ක මුළු රටම අද වෙනකොටත් පෙළ ගැහිලා ඉවරයි. මේ ජයග්‍රහණය විජයග්‍රහණය බවට පත් කරා.
அதுக்கப்புறம் அவர் தமிழை வந்து பேசியிருந்தாரு. நம்ம நாட்டுல நம்ம சமாதானமாக வாழணும்னா ஒரு புதிய மறுமலர்ச்சி வந்து வேணும். அந்த மறுமலர்ச்சிக்காக தான் இவ்வளவு எஃபர்ட் நாங்க வந்து போட்டுட்டு இருக்கோம், அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும்.
தெரியும் இந்த நாடு வங்குரோத்துடைய நாடாக மாறுவதற்கான பிரதான காரணிகள் என்ன? ஊழல், மோசடி, மக்கள் சொத்துக்களை வீண் விரயம் செய்வது, அதே போன்று இனங்களுக்கு இடையிலே சமாதானமற்ற ஒரு நிலை. இந்த நிலைகள் தான் இந்த நாடு இத்தகைய ஒரு வங்குரோத்து நிலைக்கு மாறியது. எனவே இந்த நாடு ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும், ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டிலே ஏற்பட வேண்டும். நாங்கள் அனைவரும் சமாதானமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கின்றது.
இந்த நாட்டுக்கு தேசிய மக்கள் சக்தி தான் கரெக்ட் என்று இளைஞர்கள் பேசும்பொழுது ஏனைய கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா எங்க மேல அவதூறுகளை பரப்புறாங்க பொறாமையில. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் நாங்க தான் வரப்போறோம்னு தெரியும். அந்த இதுல, அந்த பயத்துல, அந்த நடுக்கத்துல அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியும்,
தேசிய மக்கள் சக்தியின் அந்த தேசிய மக்கள் சக்தி இந்த நாடு பூராகவும் இன்று மக்களால் வரவேற்கப்படுகின்ற போது, ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது, இளைஞர்கள், படித்தவர்கள், புத்திசாலிகள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தி தான் இந்த நாட்டுக்கான தீர்வு என்று பேசுகின்ற போது சில தலைமைகள் இன்று பயந்திருக்கின்றார்கள், அவதூறு சொல்கின்றார்கள், வதந்திகளை பரப்பின்றார்கள், பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமாக இருந்தால் அவர்கள் இல்லாத பொல்லாத பல வதந்திகளை இந்த நாட்டிலே பரப்பி வருகின்றார்கள்.
இந்த நாட்டு மக்களினுடைய சொத்துக்களை சூறையாடின இந்த அரசியல்வாதிகள் அண்ட புழுகர்களாக இருக்காங்க. அவ்வளவு பொய்ய சொல்றாங்க, எப்படிதான் அந்த பொய்யெல்லாம் சொல்றாங்களோ தெரியல. அதனால அவங்களுக்கு வந்து நீங்க ஓட் போடாம நீங்க வந்து முடிவு பண்ணிட்டீங்கல்ல தேசிய மக்கள் சக்தி தான் ஓட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இருபத்தி ஓராம் தேதி காலையில நீங்க போய் ஓட் போடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியிலே பிழையான அபாண்டங்களை அண்ட புழுகர்கள் இந்த நாட்டில் அரசியல் செய்து இந்த நாட்டு மக்கள் சொத்துக்களை சூறாடிய தலைமைகள் அவர்களுடைய அதிகாரம் பறிபோகுமோ என்ற பயத்தினால் இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் வந்து அண்ட புழுவுகளை சொல்லி வருகின்றார்கள். சேறு பூசுகின்ற பத்திரிகைகளை மக்கள் மத்தியிலே பகிர்கின்றார்கள். முஸ்லிம் சமூகத்திடம் சொல்கின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி வருகின்ற போது இந்த நாட்டில் எமது மத சுதந்திரத்தை நாங்கள் தடை செய்வோமோ? வியாபாரிகளிடம் போய் சொல்கின்றார்கள், வியாபாரம் இரண்டு கடை இருந்தால் ஒரு கடை எடுப்பதாக, இரண்டு வாகனம் இருந்தால் ஒரு வாகனம் எடுப்பதாக, எவ்வாறெல்லாம் பிழையான விடயங்களை பரப்பி வருகின்றார்கள். எனவே இன்று அவர்கள் பயந்திருக்கின்றார்கள், தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தோல்வியை ஏற்றுக்கொண்டதின் விளைவுதான் இன்று பகிரங்கமாக சேறு போசுகின்ற நிலை உருவாகி இருக்கிறது.
தேர்தல் இருக்கிற அந்த ரெண்டு நாட்களுக்குள்ள எதிர்வரும் நாட்கள்ல அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால கவனமாக அணுகிக்கோங்க. அதை வந்து எங்களால சொல்ல முடியும். நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனா அவங்க அப்படி செய்வாங்க, அது மட்டும் உறுதி அப்படிங்கிற மாதிரி Ash-Sheik Muneer Mulaffer அவர்கள் நாவலப்பிட்டியில கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு.
எதிர்வரும் தினங்களில் இவர்கள் இதைவிட அதிகமான பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள். ஆனால் நாம் நிச்சயமாக குறிப்பாக கவனமாக இந்த விடயங்களை அணுகி அவைகளை பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி காலையிலே சென்று பதினாறு பதினாறாவது இலக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர் அனுர திசாநாயக்க அவர்களுடைய முன்னிலையில் இருக்கக்கூடிய திசை காட்டிக்கு முன்னால் புள்ளை புல்லடியிடுமாறு நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
ஸோ இதுதான் என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது மேல்சிரிபுர நகரத்துல வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஸ்பீச்சை வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து ஒளிபரப்பலாம் அப்படின்னு இருக்கோம். இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்குள்ள நாங்க வந்து இதெல்லாம் ஒளிபரப்பி ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது நீங்க பாத்துக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.